ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. எல்லா இடங்களிலும் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கின்றேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுக்கப் போகின்றேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகின்றேன். அதற்கு நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகின்றேன். வாய்ப்பை உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகின்றேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். எது உனக்கு எப்போது தேவை, எந்த நேரத்தில் கொடுத்தால் அது உனக்கு நன்றாக இருக்கும் என்பது எனக்கு தெரியும். அதை அப்போது நான் உனக்கு தருவேன். நீ கேட்டது எல்லாம் கொடுக்க எனக்கு ஒரு நொடி போதுமா? ஆனால் நான் உனக்கு கொடுக்காமல் வைத்திருப்பதற்கன் காரணம் அது உனக்கு இப்போது தேவைப்படவில்லை. நீ கேட்ட உடனே அதை கொடுத்து விட்டால் அதனால் ஏற்படும் தீமைகளை அனுபவிக்க உன்னால் முடியாது. அதனால்தான் நான் காலதாமதம் செய்கின்றேன். நான் கொடுப்பது தாமதமாக இருந்தாலும் தரமானதாக இருக்க வேண்டும் அல்லவா? அதை நீ சரியாக முழுமையாக அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அதை நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த காலங்கள். கொஞ்சம் காலம் நீ பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். வாய்ப்பை உன்னுடன் இருந்து அதை நான் பயிற்றுவித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதில் ஓடும் எண்ணங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் விதி என்னும் காற்று வீசுவதால் அந்த நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டு இருக்கின்றது. அது உனக்கு சில உலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்காக தான் நான் போடும் ஒரு சிறு சித்து விளையாட்டு இது. அதில்தான் நீ இப்போது இருக்கின்றாய். அதை போராடி அழுகையும் துன்பமாய் வந்த போதிலும் அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய். என்னிடம் என் குழந்தையாகவே எப்போதும் நீ ஆகிவிட்டாய். இருந்தாலும் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என்னுடைய மனமானது அவ்வப்போது துடித்து கொண்டே இருக்கின்றது. உன்னை நான் கண் கலங்க விடமாட்டேன். உன்னுள் எழும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இப்போது காட்டு தீவையாய் உருகெடுக்கப் போகிறது. அதை எதனாலும் அணைக்க முடியாது. உனக்குள்ளே நான் இருக்கின்றேன், எப்போதுமே இருப்பேன். அளவு கடந்த சந்தோஷத்திலும் மிகுந்த வேதனையிலும் நீங்கள் உங்கள் நிலை மாறாமல் இருக்க வேண்டும். அதுவே உங்களை வாழ்வில் நிலைநிறுத்திச் செல்லும்.
எப்பொழுதும் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. என்னுடைய சித்து விளையாட்டை நீ அனுபவிப்பாய். அப்படி நீ அனுபவிக்கும் போது அந்த கஷ்டம் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் உன்னை பாதுகாத்து கொண்டு இருப்பேன். எல்லாவற்றிலுமே கொஞ்சம் உனக்கு பொறுமை தேவைதான். அதை நீ கடைபிடித்தால் போதும், உன் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். எதற்கெடுத்தாலும் அவசரப்படாதே. உனக்குள்ளே எப்பொழுதும் பொறுமை என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கட்டும். பொறுமை, நம்பிக்கை, அதுதானே என்னுடைய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நீ தொலைத்து விடாதே. அது உனக்குள்ளும் இருக்க வேண்டும். அது இருந்தால் உன் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். நீ கேட்டதை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அதை அனுபவிக்க நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? கொஞ்சம் காலம் பொறுமை காத்துக்கொள். நல்லது நடக்கும். நான் தருகிறேன். சரியான நேரம் வரும் வரை காத்திரு.